ஸ்ரீபெரும்புதூர் அருகே மேட்டுக்கொளத்தூரில் பகுதி நேர நியாய விலைக்கடை திறப்பு. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியம் கொளத்தூர் ஊராட்சிக்குட்பட்ட மேட்டுக்கொளத்தூர் பகுதியில் சுமார் 300க்கும் மேற்பட்ட குடும்பங்களில் பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். இப்பகுதியில் நியாய விலை கடை இல்லாததால் ரேசன் பொருட்கள் வாங்க இப்பகுதி பொதுமக்கள் சுமார் 4 கிலோமீட்டர் தொலைவு உள்ள கொளத்தூர் பகுதியில் இயங்கி வரும் நியாய விலை கடைக்கு செல்ல வேண்டி உள்ளதால் பொதுமக்கள் சிரமத்திற்கு உள்ளாகி வந்தனர். இதனால் மேட்டுக் கொளத்தூர் பகுதியில் புதிதாக நியாய விலை கடை அமைக்க வேண்டும் என அப்பகுதி பொதுமக்கள் பல ஆண்டுகளாக அரசுக்கு கோரிக்கை வைத்து வந்தனர். இதையடுத்து மேட்டுக் கொளத்தூர் பகுதியில் பகுதி நேர நியாய விலை கடை அமைக்க மாவட்ட நிர்வாகம் உத்தரவிட்டதைத் தொடர்ந்து மேட்டுக் கொளத்தூர் பகுதியில் பகுதி நேர நியாய விலை கடை திறப்பு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்வில் கொளத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் பொறுப்பு ஹரிகிருஷ்ணன் கலந்து கொண்டு புதிய நியாய விலை கடை கட்டடத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரேசன் பொருட்களை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மாகாணியம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி தலைவர் வரதன், கொளத்தூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள் முனுசாமி, சங்கர், மாகாணியம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி செயலர் கிருஷ்ணன், கொளத்தூர் வார்டு உறுப்பினர்கள் திலகா, டில்லி பாபு, பாத்திமா மணிகண்டன், தனசேகரன், சங்கர், திமுக கிளை செயலாளர்கள் முருகேசன், சொளந்திரராஜன், பிரகாசம், சின்ன அப்பு உள்ளிட்ட கிராம பொதுமக்கள் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.